இப்ப நோயாளி பார்த்த உடனே அவன் நோயை அறிந்து கொள்ளக்கூடிய சக்தி வருகின்றது. ஆனால் அவனுக்கு உதவி செய்ய முடிகின்றது. அந்த நோயின் உணர்வு நமக்குள் வலுவாக்கிவிட்டால் தொடக்க தெரியவில்லை. நோய் வளர்ந்த பின் டாக்டரிடம் சென்று நோய்க்கு தக்க மருந்துகளை கொடுத்து மாற்றிக் கொள்கின்றோம். நோயாளியின் பார்த்த உணர்வின் பார்வை நமக்குள் ஊழ்வினை என்ற வித்தாக இருக்கின்றது. அதை நீக்க தெரியவில்லை. மீண்டும் நோயை நீக்கினாலும் மீண்டும் அந்த நோய் வந்து கொண்டுதான் இருக்கு. எடுக்கின்றோம், மீண்டும் களை வருகின்றது. நம் உடலில் பல தீமைகளை பார்க்கின்றோம், அதன் உணர்வு நமக்குள் அந்த நோய் வருகின்றது. நோயை நீக்கினாலும் டாக்டர்களை அணுகி நாம் நோயை நீக்கினாலும் நாம களை எடுத்தால் மீண்டும் எப்படி வருகின்றதோ அதை போன்று மனிதனுக்கு மீண்டும் அத்தகைய நோய்கள் வருகின்றது. நோயை நீக்க இன்னொரு விஷயத்தின் தன்மை கொண்டு இந்த மருந்துகளை கொடுக்கப்படும் போது அதில் உள்ள விஷமும் நமக்குள் சேர்ந்து விடுகின்றது. இப்படி மனிதன் நோயை நீக்க பல உபாயங்களை செய்தாலும் இந்த விஷத்தன்மைகள் நம் உறுப்புகள் பாழாய்க் கொண்டுதான் இருக்கின்றது. கொஞ்ச காலம் வாழ்வதற்கு நாம் எத்தனையோ உபாயங்களை வைத்து நடக்கின்றோம். இன்று மனிதன் உறுப்பு போனால் இப்போ நுரையீரலிருந்து எல்லா ஈரலுக்கும் கூட மாற்று உறுப்புகளை வைத்து வாழ வைக்க முடியும் என்று விஞ்ஞானி செயல்படுத்துகின்றனர். ஒரு எலும்பே இல்லை என்றாலும் அதை எலும்பை போல இன்னொரு உடலில் இந்த எலும்பை உருவாக்கும் அந்த அணுக்களை வைத்து இப்போ நாம் மோல்டு செய்கிற மாதிரி செய்து அந்த மனிதனுக்கு தக்க எலும்புகளை உருவாக்கி அது பொருதி மீண்டும் அந்த எலும்பை போல அவனை வளரச் செய்ய முடியும் என்று இன்று விஞ்ஞானிகள் செயல்படுகின்றனர். என எலும்பை உருவாக்கிய அணுக்களை அது மீண்டும் பெருக்கப்படும் போது அதன் மதம் எலும்பாக உருவாகின்றது, மீண்டும் பொருதுகின்றான். ஆனால் பண வசதி உள்ளவர்கள் திரைப்பட பல லட்சம் ஆனாலும் அதை எடுத்து பொருதி கொள்ளுகின்றனர். ஆனால் அப்படி பொருதினாலும் சில கால்களை அங்கங்களை இழந்தாலும் நாம் இப்படி சுயமாக மற்றவர் இருக்கப்படும் போது இதே உணர்வு நம்மளுக்கு இப்படி ஆகிவிட்டதே என்ற உணர்வுகள் மீண்டும் வருகின்றது.
அந்த நோய். இதே போல அவன் எதிலையுமே இப்படி தொடர்ந்து ஒரு பொம்பு இதை முழுமையாக நீக்கும் திறன் இல்லை. இந்த உடலை விட்டு செல்லப்படும் போது செல்வத்தை செலவழித்தும் இந்த உறுப்புகளை மாற்றி அமைத்தாலும் இந்த உடலை விட்டு செல்லும் போது அந்த வேதனை உணர்ச்சிகள் இந்த உயிரையுடன் சேர்ந்தே செல்லுகின்றது. அப்ப அந்த உடலை விட்டு செல்லப்படும் போது அதற்கு தக்க மாற்று உடலை ஏற்படுத்தி விடுகின்றது நோய்க்கு கொடுத்தால். ஆனால் இதை போல நாம் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் இத்தகைய விஷத்தன்மை நீக்கிய துருவ நட்சத்திரத்தின் உணர்வை அது நுகர்ந்து நம் உடலை பதிவாக்கி நமது வாழ்நாளில் தீமை என்ற உணர்வு கண்டாலும் உடனே அதை மாற்றி அமைத்து அந்த அணுக்களையே மாற்றிவிட முடியும். எப்படி விஞ்ஞானி இந்த உறுப்புகளின் தன்மையை பெற்று அதை எலும்பை உருவாக்க செய்கின்றானோ, இதே போல பல உறுப்புகளை முந்தி மற்ற பொருள்களால் அதை செய்து வைத்தார். இப்போது அதே போல உறுப்புகளை செயல்படுத்தும் நிலையை வைத்துக் கொள்ளுகின்றான். ஒரு தொலியை பாழாகிவிட்டால் அதே போல தொலி உருவாக்கும் அணுக்களை வைத்து அந்த தொலியை வைத்து அழகான உடலையும் செய்துகின்றான். ஆனால் இந்த உயிரைப் போல உணர்வின் தன்மை உருவாக்கும் தன்மை அவனிடமில்லை. ஆனால் ஏதானும் கொஞ்சம் நான் வாழ்ந்தாலும் வேதனை உணர்வுகள் நமக்குள் வளர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. இந்த உடலுக்கு பின் இந்த உடலை சேர்த்துக் கொண்ட நிலைக்கொப்ப இந்த உயிர் மாற்று உடலை உருவாக்கி விடுகின்றது. ஆனால் நம்ம குருநாதர் காட்டிய அருளையும் நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை பதிவாக்கி நாம் பதிவாக்கி கொண்டால் அந்த நினைவினை நாம் அடிக்கடி எடுக்கும்போது கவர கஷ்டப்படுவோரோ, வேதனைப்படுவோரோ, துயரப்படுவோரோ, இதே மாதிரி நண்பருடன் பழகி உடலை விட்டு பிரியும் போதோ அந்த நேரமெல்லாம் நாம் இதை தடுக்க ஈஸ்வரா என்று கண்ணின் நினைவினை புருவ மத்தியில் வைத்து அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நான் பெற வேண்டும் என்று இதன் மூலம் கவர்ந்து நம் உடலுக்குள் கண்ணின் நினைவை செலுத்தி நம் உடலில் அணுக்கள் அனைத்தும் பெற வேண்டும் என்று உள்முகமாக பாய்ச்சப்படும் போது அந்த துருவ நட்சத்திர ஆற்றல் நம் இரத்தத்தில் பெறுகின்றது. நம் உடலில் உள்ள அணுக்களுக்கும் அது கொஞ்சம் கொஞ்சமாக நாம் சேர்த்து வருகின்றோம். நாம் எத்தனை கோடி தவறுகளை நாம் பார்த்தாலும் அந்தந்த சமயத்தில் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரொருளை பெற வேண்டும் என்று உள் செலுத்தி நம்ம உடலுக்குள் வரும்போது தூய்மைப்படுத்தி இந்த உணர்வை நாம் வலு சேர்த்து கொண்டு வர வேண்டும்.
இதான் ராமேஸ்வரத்தை காட்டியுள்ளார். நாம் பல உடல்களை சென்று கொன்று இங்கே வந்தாலும் கோடிக்கரையாக வந்தது தனுசு கோடி. நாம் தீமை என்று தெரிந்த பின் துருவ நட்சத்திரத்தை உணர்வு கொண்டு அதை தாக்கி அதன் வலுவை இழக்கச் செய்ய வேண்டும். அதான் விஷ்ணு தனுசு. உயிரைப் போல உணர்வின் நம் உடலின் அணுக்களை நீங்கள் உருவாக்க வேண்டும். எத்தனை கோடி விதமான உணர்வுகள் நாம் வந்தாலும் அத்தனையும் மாற்றி அமைத்தது துருவ நட்சத்திரம். அதன் உணர்வை அவ்வப்போது நமக்குள் எடுத்து இந்த தீமைகளை நீக்க வேண்டும். ரோட்டில் போகும்போது ஒருத்தன் வேதனைப்படுகிறான், அப்போது நாம் பார்க்காமல் இருக்க முடியுமா? அந்த நிமிஷமே ஈஸ்வரா என்று நம் கண்ணின் நிலையில் பூர்வமத்தில் வைத்து அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை பெற வேண்டும், என் ரத்தங்களை கலக்க வேண்டும், உள்முகமாக இந்த வலுவை சேர்த்துக் கொள்ள வேண்டும். அந்த வேதனைப்படும் உணர்வு நமக்குள் வலுவாக சேர்வதற்கும் இதை தடுத்து நிறுத்திவிட்டு அந்த வேதனைப்படுவனுக்கு அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளால் அவன் உடல் நலமாக வேண்டும், அவன் நலமாக வேண்டும் என்று நாம் எண்ணி சொல்லிவிட்டால் அவ உணர்வு நமக்குள் வராது. ரெண்டு பேர் கொடூரமாக தவறு செய்கின்றனர், அதை பார்த்த பின் இதை போல நமக்குள் போகாதபடி தடுக்க அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை நாம் பெற வேண்டும் என்று ஏங்கி நம் பூர்வமத்தில் உயிரான ஈசனிடம் எண்ணும்போது இவருடைய தவறு உணர்வு உள்புகாதபடி தடுத்து என் ரத்த நாணங்களை கலக்க வேண்டும், இவன் ஜீவாத்மா பெற வேண்டும் என்ற உணர்வை சேர்த்து விட்டால் உள்புகுவதில்லை. பின் அந்த உணர்வின் தன்மையை நமக்குள் இருக்காது ஒதுக்கிவிட்டு அவர்கள் இருவரும் ஒன்றுபட்டு வாழும் தன்மையும் பண்புடன் வாழும் தன்மை வேண்டும் என்று நாம் விலகிவிட வேண்டும். ஆக நமக்குள் அந்த தீமை வருகிறது. ஏனால் நாம் பார்க்காமல் இருக்க முடியாது, தவறு பார்க்காமல் இருக்க முடியாது. நாம் ரோட்டிலே செல்லப்படும் போது வாகனம் வருகிறது என்றால் உடனே அந்த பயம் என்ற நிலை வந்தால் தான் விலகுகின்றோம். பார்த்தோம் திடீர் என்று திசை திரும்புவது அந்த அதிர்ச்சியின் வேகத்தில் நாம் ஒதுங்கி நிற்கின்றோம். அப்படி அதிர்ச்சி கொடுக்கவில்லை என்றால் விலக முடியாது. அப்ப அந்த அதிர்ச்சியை ஊட்டுவது அதன் வேகத்தொடரை நம் கண் நுகர்ந்து உயிரிலே மோதப்படும் போது உணர்ச்சிகள் நமக்கு தெரிகின்றது. ஆனாலும் அடுத்து அந்த அதிர்ச்சியின் தன்மை குட்டி நம்ம உடல்ல பதட்டமாகி வேகமாக விலகிச் செல்லுகின்றது, வேகமாக விலகி செய்ய வைக்கின்றது. விலகி சென்றாலும் இந்த அதிர்ச்சியின் உணர்வு நம் இரத்தத்தில் கலந்து நம் அணுக்களே சேர்ந்து விட்டால் அடிக்கடி நமக்கு பய உணர்வும் மற்ற நிலைகள் ஏற்பட நேர்கின்றது. இந்த பயத்தின் தன்மை வந்தால் சிந்திக்கும் தன்மை கூட சில நேரங்களிலே முடியாது போய்விடுகின்றது. இப்படி நமது சந்தர்ப்பம், நாம் நுகர்ந்த நிலைகள் நம் இரத்தத்தில் மாற்றங்கள் ஏற்படுத்திக் கொண்டுள்ளது. ஆகினாலே இதையெல்லாம் அந்த மாதிரி நிலை அந்த தப்பி வந்தாலும் ஈஸ்வரா என்று அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை பெற வேண்டும் என்று அந்த அதிர்ச்சி உணர்வை தடுத்து பழக வேண்டும். இப்படி நமது வாழ்க்கையில் எத்தனை விதமான உணர்வுகள் நமக்குள் வரும். இதை நாம் அதாவது அவ்வப்போது நாம் எடுத்து மாற்றிக்கொண்டே வந்தோம் என்றால் தான் தனுசுக்கோடி நாம் உயிரின் தன்மையை ஒளியாக்கிய அந்த உணர்வை நமக்குள் அந்தந்த நேரத்தில் நம் உடல் உள்ள அணுக்களுக்கு அதை சேராதபடி தடுத்து நிறுத்துகின்றோம். அப்ப இந்த வாழ்க்கையை நாம் இதை எடுத்துக்கொண்டால் இந்த உடலில் விளைந்த உணர்வின் தன்மை கொண்டு இந்த உயிர் அந்த துருவ நட்சத்திரத்தின் வலு கொண்டதனால் நம்மை நேராக அங்கு அழைத்து செல்லுகின்றது. தொக்கிய உணர்வின் அழுக்குகளை அது சுத்தப்படுத்தி விடுகின்றது. நாம் பிறவி இல்லாத நிலை அடைகின்றோம். நமக்குள் அந்த மகிழ்ச்சி என்ற நிலையில் என்று மகிழ்ந்து ஏகாந்த எதுவுமே எதிர்ப்பில்லாத நிலைகள் நாம் இந்த பிறவியில்லா நிலை அடையக்கூடிய அந்த சக்தி பெறுகின்றது. இதைத்தான் உங்களுக்குள் இந்த துருவ நட்சத்திரத்தின் அலைகள் வரப்படும் போது இதனை இணைத்து உங்கள் நினைவாற்றலை அதனுடன் செலுத்தப்படும் போது உங்களுக்குள் இந்நேரம் சுவாசித்த உணர்வுகள் அதுவும் கலந்து அது எண்ணும் போது ஒவ்வொன்றிலும் பதிவு செய்து ஒரு கம்ப்யூட்டர் எப்படி ரெக்கார்ட் செய்கின்றனரோ இதே போல பதிவை உங்களுக்குள் கூட்டப்படும் போது அடுத்து இத்தகைய சந்தர்ப்பம் வரும்போதெல்லாம் உடனடியாக உங்களுக்கு அந்த சிந்தனை வருகின்றது. இன்று ஒரு மனிதன் கரத்தே விளைகிறார் என்றால் அவன் கரத்தே நிலை விளையாடப் போகும்போது அதற்கு தங்க அங்கங்கள் இயக்குவதும் அதற்கு தடுப்பதும் மாற்று நிலை செய்வதும் அவன் பழக்கத்தால் தான் வருகின்றது. அதை போல நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நீங்கள் பெறுவதற்கு சந்தர்ப்பத்தை உருவாக்கி இதனை உங்களுக்குள் பதிவாக்கப்படும் போது இந்த உணர்ச்சியில் உங்களை அவ்வப்போது அந்தந்த நிமிஷம் தீமைகளிலிருந்து உங்களை விடுபடும் சக்தி பெறச் செய்கின்றது. இதற்குத்தான் உங்களுக்கு இந்த நேரமும் பல நேரங்களில் உபாயத்தை கூடி இந்த உணர்வின் தன்மை உங்களுக்குள் பதிவாக்குவது. ஏனென்றால் மற்றவர்கள் நீங்கள் எந்த விளையாட்டானாலும் அதை பதிவாக்கப்படும் போது இப்ப சரி பூப்பந்து ஆடுகிறார் என்றால் அந்த உணர்வின் தன்மை நாம் உடலில் நினைத்து அது உணர்வாக்கப்படும் போது அந்த பஞ்சு வீச்சின் தன்மை நமக்கு ரொம்ப அதற்கு தகுந்த அந்த அங்கங்களை அழைத்து பந்து விளையாட்டு விளைத்து கெட்டியாராக இயங்க முடிகின்றது. இதை போலதான் நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை இதனுடன் இணைத்து உங்களுக்குள் பதிவாக்கி சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு எத்தகைய விபத்துகளோ மற்ற நிலைகளோ மாறுபடும் பல தீமைகளின் நிலையில் நுகர நேர்ந்தால் அடுத்த கடமை இதை நீங்கள் நுகர்ந்து அதை மாற்றி அமைக்கும் திறனை கொண்டு வர வேண்டும். அந்த காசு எடுத்து வந்து.
இதைதான் உங்களுக்குள் கம்ப்யூட்டரில் பதிவு செய்தது போல ரெக்கார்ட் செய்கின்றோம். இந்த பதிவு உங்களை காக்க வேண்டும். நாம் பள்ளியில் ஆசிரியர் கற்றுக் கொடுக்க போகும்போது முதல்ல 1ஆம் கிளாஸ் 2ஆம் கிளாஸ்ல கற்றுக்கொள்கிறோம். ஆனாலும் அடுத்தடுத்து அவர்கள் கற்பித்த பற்று தனக்குள் பதிவானதுக்கு தக்கன டாக்டருக்கோ இன்ஜினியருக்கோ மற்ற விஞ்ஞானிக்கோ அவருடைய உணர்வுக்கொப்பதான் அவருடைய வளர்ச்சி அங்கே முன்னேறுகின்றது. இதே போல மனிதனின் வாழ்க்கையில் இந்த உடலை வளர்க்க பல உபாயங்களை தேடி செல்வங்களை தேடலாம் என்று மனிதன் செல்லுகின்றோம். என்று ஆலய பண்புகளும் நமக்குள் உயர்ந்த குணங்களை எடுப்பதற்கும் அந்த உயர்ந்த குணத்தை நாம் காப்பதற்கு அங்கே மலரை போட்டு காட்டுகின்றது. அந்த மலரை போல மனமும் அந்த மகரிஷிகளின் அருளும் பெற வேண்டும் என்று இணைத்து எண்ணினால் அந்த மகரிஷியின் உணர்வு நமக்குள் வருகின்றது. மலர் எப்படி நல்ல மனமணத்தை கொடுக்கின்றதோ இதை போல நாம் அந்த மகரிஷிகளை எண்ணிதான் இந்த மலரை எண்ணி மகரிஷிகளை எண்ணி எடுக்கும்போது இது இணைந்து மகரிஷியின் அருள் உணர்வு நமக்குள் கிடைக்கின்றது. நமதுக்குள் மகிழ்ந்து வாழும் அந்த உணர்வின் தன்மை ஊட்டும் அந்த திறன் பெறுகின்றது. ஞானிகள் இதன் வழியில் சாதாரண மக்களும் புரிந்து செயல்படுவதற்கு கொண்டு செல்லுகின்றனர். இப்ப கோயிலுக்கு சென்று இந்த மலர்களை போடச் சொன்னால் இங்கே வியாபாரிகள் எதோ மலரை போட்டு கட்டி கொடுத்து சாமிக்கு மாலை போட்டேன் என்ற நிலைதான் வருகின்றது. ஆனால் அந்த மாலையின் தத்துவமே நாம் தெரிந்து கொள்ள முடியவில்லை, தெரிய வைக்கவில்லை. இந்த ஆலயங்கள் எல்லாம் நல்ல நறுமணம் கொண்ட மலரை போடும்போது இந்த மலரை போல மனம் பெற வேண்டும், அந்த மகிழ்ச்சி உணர்ச்சி அந்த அருள் உணர்வு நாம் பெற வேண்டும் என்று எண்ண வைக்கிறதுக்கு இந்த மலரை கொடுக்கின்றோம். என்ன செய்கின்றன? காளிக்கு அரளி, இறந்தவனுக்கு அரளி என்று பூக்களில் அந்த விஷத்தன்மை கொண்ட அரளியைத்தான் கூட்டுகின்றனர். இறந்தவருக்கும் அரளி மாலையைத்தான் பெரும்பகுதி போடுகின்றன. ஆகவே தீமையின் உணர்வைத்தான் நமக்குள் வளர்ப்பதற்கு அந்த அரளை கண்ட பின் என்ன செய்யும்? அந்த தீமையின் உணர்வு தான் நமக்குள் வரும். நல்ல நறுமணத்தின் உணர்வை நாம் அறிய முடியாது. ஆகவே தவறு செய்வோன் உணர்வுடைய நிலைகளில் அந்த விஷயத்தின் தன்மை ஆகும்போது சிந்தனையற்று செயல்படுகின்றோம். காளியோ மாறியோ மற்ற தவறான ஆலயங்களில் குற்றங்கள் செயல்படுத்தும் உணர்வுகளில் விஷத்தன்மையான மலர்களை போடுவார்கள். ஆனால் அந்த விஷத்தன்மையான நிலை நமக்கு சிந்தனையற்ற தவறு செய்கின்றது. ஆனால் அந்த மகரிஷின் தன்மையெல்லாம் செய்வதில்லை. ஆனால் இதை இந்த மலர்கள் நம்மை எப்படி கொள்கின்றதோ, இதே போல நறுமணங்கள் எப்படி மகிழ்வு வாழச் செய்கின்றதோ, அந்த நல்ல மலரின் மனம் அந்த மகிழ்ச்சியின் அருள் பெற வேண்டும் என்று மாற்றி நாம் எண்ண வைப்பதற்கு இத்தனை நிலையை காட்டியுள்ளார். என் கொடூர கொலை செய்யும் உணர்வுகளை கொண்ட அரளி மாலைகளை போடுறார் என்றால், நாம் அதை மனத்தால் அல்லது அதனுடைய காய்களை நாம் உணவாக கொண்டால் மனிதனை மகிழ்ச்சி செய்கின்றது. ஆகவே நறுமலரின் உணர்வை நாம் பெற்று அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும் என்று ஏங்கி பெற்றார் நமக்கு அந்த மகிழ்ச்சியை எண்ணி இணைத்து வருவதற்குத்தான் மலரை சூடுகின்றனர். ஆகவே காலை நேரங்களில் எல்லாம் இதே போல சப்த ரிஷிகள் என்ற நிலையில் இவர்களெல்லாம் மகரிஷிகள், சிஷ்ய கணவன் மனைவியும் சிஷித்துக் கொண்டவர்கள், உணர்வின் வழியாக மாற்றிக் கொண்டவர்கள். அவர்கள் வாழ்ந்த காலத்தில் அவர் உடலை விளைந்த உணர்வுகள் நம் பூமியிலே பரவி உள்ளது. இது எண்ணத்தால் வைத்து அதை உணர்வாக எண்ணப்படும் போது அந்த சக்தி நாம் பெரும்படி செய்தார்கள். நாம் நல்லவர் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு நாம் எண்ணி இங்கே பதிவாக்கப்படும் போது மீண்டும் அதன் உணர்வை நாம் எடுத்து தீமைகள் வரும்போது நமக்குள் அதனை தீமையின் உணர்வு நமக்குள் வலு சேராதபடி அந்த இருளை நீக்கின உணர்வை நாம் சேர்க்கப்படும் போதும் இந்த மனிதனின் வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியிலும் இதை மாற்றினால் இந்த உயிரைப் போலவே நம் உடலின் உயிரணுக்கள் ஜீவணுக்கள் உயிரணுக்களாக மாறுகின்றது. இந்த உயிர் எப்படி ஒளியின் தன்மை வருகின்றதோ இதே போல உணர்வின் தன்மை ஒளியாக்கி அதை ஒளியின் மனமாக அந்த மலம் உருவாக்குகின்றது. அப்படி உருவாக்கின நிலைதான் துருவ நட்சத்திரம். அதனை பின்பற்றி இந்த மனித உடலை சேர்த்துக் கொண்டவர்கள் அந்த துருவ நட்சத்திரத்தை போன்ற இந்த உயிருடன் ஒன்றி ஆறாவது அறிவு சப்தரிஷி அதாவது கணவன் மனைவி இணைந்து உணர்வின் ஒளியாக மாற்றிய நிலைகள் உருவாக்கி கொண்டவர்கள் என்றும், ஆனால் துருவ நட்சத்திரம் ரிஷித்தன்மை அடைந்த பின் தான் அதை அடைந்தது. அதன் வழி அவர் வழியிலே நாம் சென்றால் நாம் பிறவியில்லா நிலை அடைவதற்கு நாம். ஆனால் இந்த பிரபஞ்சம் அழிந்தாலும் அந்த துருவ நட்சத்திரமும் சப்தரிஷி மண்டலம் அழியாது, மாறாது. ஆகவே ஆரம்பத்தில் உலகம் இருந்த நிலையில் இருந்தாலும் விஷம் உருவாகி தாக்கப்பட்டு அந்த தாக்குதல் வெப்பமாகி அணுவின் தன்மை உருவானது. அந்த வெப்பமாகும் போது ஒளியாகின்றது. அதே போல பல உணர்வின் ஒளி அலைகளை சேர்த்து சேர்த்து பல நிலைகள் ஆன பின் உயிரணு என்ற நிலைகள் துடிப்பின் தன்மை பெற்று உருவாகின்றது. அப்படியான இந்த உயிரணு எத்தனையோ கோடி உணர்வுக்கொப்ப உடலை மாற்றி இன்று மனிதனான பெண் கார்த்திகேயர் சர்வத்தையும் தெரிந்து கொண்டு தீமை என்ற நிலைகள் அகற்றிவிட்டு தனக்குள் நல்லதை செய்யும் தன்மை பெற்று என்பதை மனிதனான பெண் கார்த்திகேயா என்றும், இந்த மனித உடல் தீமை புகாது பாதுகாக்கும் சக்தி பெற்றது என்றான் சேனாதிபதி என்று.
ஆக தீமை என்று தெரிந்து கொண்ட பின் தீமையை நீக்கி அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு நமக்குள் அதை உருவாக்கினால் நமக்குள் தீமையை அடக்கி ஆட்சி புரியலாம், பாதுகாப்பாக வருகின்றது. தீமை புகாது வளராது தடுக்கலாம். அதனால்தான் நாம் தீமையின் உணர்வில் நாம் நுகரப்படும் போது அந்த தீமையை இயக்கமாக மனிதனை இயக்குகின்றது உயிர். ஆனால் தீமையின் செயல் இயக்கமாக இயக்கினாலும் தீமையின் உடலாகவும் மாற்றிவிடுகின்றது. அதான் சிவனுக்கு ஓதினான் ஓம் என்ற பிரணவத்தை. நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் நுகர்ந்தோம் என்றால் இந்த தீமை என்ற நிலையை நீக்கி இந்த உடலை தீமையற்ற உடலாக நாம் மாற்றி அமைக்க முடியும். ஆகவே தீமையற்ற உடலை மாற்றும் தன்மை பெற்றதால் சிவனுக்கு ஓதினான் ஓம் என்று. இந்த உடலைத்தான் பல கோடி உடல்கள் சேர்த்துக் கொண்ட பின் எல்லாவற்றையும் அறிந்திடும் அறிவுதான் இங்கே வருகின்றது. நம் உடலிலே பல கோடி உடல்களை நுகர்ந்தறிந்து தீமையிலிருந்து விடுபட வேண்டும் என்ற இயக்கம் தான் வினை. நம் உடலில் வினைக்கு நாயகனாக பல கோடி உடலின் தீமை நீக்கி உணர்கொண்டு வினைக்கு நாயகனாக மனிதனாக உருவாக்கிய பின் தீமை என்று நீக்கி உணர்பெற்றதுதான் கார்த்திகேயா என்று இந்த மனித உடலுக்கு காரண பேர் வைக்கின்றன அந்த ஆறாவது அறிவுக்கு. ஆகவே நாம் இந்த மனித உடலை இயக்க தெரிந்து கொண்டவன். ஆகவே நாம் என் உணர்வுக்கொப்ப இந்த தையல் மிஷினை வைத்துக் கொண்டால் நாம் நுகர்ந்து செயல்படுத்தும் போது நாம் தெரிந்து கூர்மையான எண்ணி அந்த பழக்கத்தை நாம் உணர்வை உணர்த்திவிட்டால் நாம் எண்ணும்போது அந்த தையல் அழகு அதாவது விலகி செல்லாதபடி இந்த உணர்வு தான் அதை இயக்குகின்றது. அப்ப அந்த உணர்வுக்கு இந்த ஆறாவது அறிவுதான் அதை உணர்த்தப்பட்டு அதை பழக்கப்படுத்தி அதற்கு தக்க இந்த கை அங்கங்களை இயக்கப்படுகின்றது. இதே போல் நான் ஒவ்வொருத்தரும் இந்த பின்னல் ஆடைகளை பின்னுவார் கையில். அந்த பழக்கப்படுத்தி விட்டால் நம்மிடம் பேசிக்கொண்டே அந்த உணர்வுகள் பின்னி விடுவார்கள். ஆக நாம் பழக்கப்படுத்திய உணர்வு தான் அங்கு இயக்கப்படுகின்றது. இதே போல தீமையை நீக்கிய உணர்வுகளை அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் பெற்று பழக்கப்படுத்திவிட்டால் நாம் எத்தகைய நிலைகள் இருந்தாலும் அந்த தீமையை நீக்கும் உணர்ச்சி வந்து தீமையை நீக்கி நமக்கு அந்த உணர்வு ஒளியாக மாற்றும் தன்மை வருகின்றது. ஆக இந்த ஆறாவது அறிவு நாம் பிறருடைய கஷ்டங்களை நுகர்ந்தால் நமது உயிர் அந்த உணர்வின் தன்மையை நம்மை இயக்கிவிடுகின்றது. ஆக அந்த உணர்வு தான் நம்மை இயக்குகின்றது. இப்போ கோபப்படுவனை பார்த்தால் அவனை நுகர்ந்தால் நமக்கும் கோபம் வரும் நிலை வருகின்றது. இப்ப யார் இயக்குவது? நாம் நுகர்ந்த உணர்வு தான் நம்மை இயக்குகின்றது. ஆகவே இந்த ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு அதன் உணர்வை நமக்குள் வராது தடுக்க அந்த துருவ நட்சத்திரத்தின் நிலையை நாம் ஈர்த்தி இந்த உடலை நமக்கு உகந்ததாக நாம் எண்ணம் சொல் செயல் என்ற நிலைகளை மாற்றி அமைத்து பழகுதல் வேண்டும். அதுதான் காலை துருவ நட்சத்திரத்தின் உணர்வை உங்களுக்குள் பெறச் செய்து உங்கள் வாழ்க்கையில் சந்தர்ப்பத்தில் எத்தனை வகையான குறைபாடுகளை அறிய நேர்கின்றதோ அதை நீக்க அடுத்த நிமிடமே உங்களுடைய உணர்வு அந்த துருவ நட்சத்திரத்தின் சேர்த்து தீமை அப்போது தூய்மையாக மாற்றி அந்த உணர்வின் தன்மையை பழக்குதல் வேண்டும். நாம் பல பொருள்களை பார்க்கிறோம் என்றால் அதை சுவை உள்ளதாக மாற்றி சுவைத்து சாப்பிடுகின்றோம். அப்ப நாம் உமிழ்நீர் வந்து அந்த சுவையாக மாறுகின்றது. அந்த சுவையின் உணர்ச்சிகளை நாம் இரத்தத்துடன் கலக்கின்றது. அந்த இரத்தத்தில் நம் உடல் உள்ள அணுக்களுக்கு அந்த சுவையின் உணர்ச்சிகளை தூண்டுகின்றது. அடிக்கடி வேதனை வெறுப்பென்ற உணர்வு நாம் சேர்த்துக் கொண்டால் இந்த இரத்தத்தில் கலந்து நீங்கள் நம் உடலின் நல்ல சுவையை அறிய முடியாது போய்விடுகின்றது. சுவையின் உணர்ச்சியும் மாறுகின்றது. நாம் சுவையிலும் இத்தனை வகை நிலை ஏற்படுகின்றது. நாம் உமிழ்நீர் எதன் உணர்வு நாம் சுவையாக சமைத்து சாப்பிட்டாலும் அதன் உணர்ச்சிகளை உருவாக்குகின்றது. தீமை என்ற உணர்வின் நம் உடல் இரத்தத்தில் கலக்க செய்தால் அந்த தீமையின் உணர்ச்சி செய்து சுவை கொண்ட உணர்வின் தன்மை அறிய முடியாது செய்கின்றது. நம் உமிழ்நீர்கள் மாறி நாம் நல்லதுவே உணவாக உட்கொள்ளாதபடி ஒதுக்கும் தன்மை வருகின்றது. இப்ப காரத்தின் உணர்ச்சி தூண்டும் அந்த உணர்வை எடுத்தால் உசு தசுன்னு சொல்லி போட்டு அந்த ஆகாரத்தை நாம் சாப்பிடுகிறோம். அப்ப அந்த காரத்தின் உணர்ச்சி அதிகமாக சேர்க்கும்போது கோபத்தின் உணர்ச்சிகளை தூண்டும் தன்மை வருகின்றது. ஒரு கசப்பின் தன்மை அதிகரிக்க போகும்போது சிலருக்கு அந்த கசப்பு தான் பிடிக்கும். இதை போல இந்த இயக்கம் உண்மையின் இயக்கங்கள் அறிவதை நாம் இந்த துருவ தியானத்தில் உங்களுக்குள் இந்த வாழ்க்கையில் வரும் தீமைகளை அகற்றும் அருஞானமான இந்த பொக்கிஷத்தை உங்களுக்குள் ஒரு கம்ப்யூட்டர் பதிவாளர் போல பதிவு செய்கின்றோம். இதை நீங்கள் இதை எடுத்து அடிக்கடி இந்த துருவ நட்சத்திரத்தை பெற வேண்டும் என்றால் உடனே அந்த இயக்கம் கொண்டு இந்த வாழ்க்கை தீமை நீக்கும் உணர்ச்சிகள் உங்களுக்குள் வருகின்றது. அப்ப சிந்தித்து செயல்படும் சக்தியும் உங்களுக்குள் பெறுகின்றது. இதை பெறச் செய்வதற்கு இந்த நேற்று முழுதுக்கும் கேட்டாலும் அத்தனை சுருக்கமாக உங்களுக்குள் இது பதிவாக்கும் போது உங்கள் நினைவு 2 நாள் இருப்பினும் நீங்கள் வீட்டுக்கு செல்லும்போது மீண்டும் இந்த நினைவாற்றல் கொண்டும் உங்கள் வாழ்க்கையை சீர்படுத்தவும் வாழ்க்கை துருவ நட்சத்திரத்தின் உடல் நமக்குள் பெருக்கவும் இந்த உடலில் பிறவியில்லா நிலை அடைய இது உதவும். ஆகவே இப்போது இந்நேரத்தில் பதிவு செய்தோம். இதற்கு ஆக்கச்சக்தியாக இப்போது அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை இயங்கி பெறுவோம். அகசின் துருவனாகி துருவ மகிழ்ச்சியாகி துருவ நட்சத்திரமான அதனின்று வரும் பேரருளை நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று கண்ணின் நினைவை புருவமத்தில் வைத்து துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று உங்கள் கண்ணின் நினைவினை புருவமத்தில் வைத்து அந்த துருவ நட்சத்திரத்தில் வரும் பேரருளை ஏங்கி தியானி பெற வேண்டும் என்று. எதற்கும் ஆசை முழுமையாக வேண்டும். நாம் இச்சா சக்தி, கிரியா சக்தி. ஒரு மனிதன் வேதனை உணர்வு அறியச் செய்யும்போது இச்சை, நாம் உயிரிலே மோதும் போது கிரியை. வேதனை உணர்ச்சிகளை நாம் அறிகின்றோம். வேதனை நீக்கி உணர்வினை உங்களுக்குள் இப்போது பதிவு செய்தோம். ஆனால் வேதனை நீக்கும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பெற வேண்டும் என்ற இச்சை, அந்த ஆசை, அதன் உணர்வின் உங்கள் உயிரிலே மோதச் செய்யும்போது கிரியை, அது உணர்வின் தன்மை அதன் ஞானத்தின் வழியில் உங்களுக்குள் அது சேர்ப்பிக்கும். ஆகவே நீங்கள் இச்சைப்படுவது நஞ்சினைவென்று உணர்வினை சிந்தித்து செயல்படும். ஆக இருளை நீக்கி பொருள் காண செய்யும் அந்த துருவ நட்சத்திரத்திலிருந்து வரும் அந்த பேரருளை பெற வேண்டும் என்று இச்சைப்படும். அந்த உணர்வின் தன்மை உங்கள் உயிரிலே மோதச் செய்யும். இந்த உணர்ச்சிகள் உங்கள் உடலையும் பரவச் செய்யும். உங்கள் உடலில் நல்ல அணுக்களுக்கு சேர்ப்பீங்க அருள் உணர்வு. இப்போது துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா. என்னை நோக்கி கண்ணை திறந்து இயங்கி செயல்படுத்தும்.